காந்தாரியுடன் பீஷ்ம பிதாமகர் ஏன் உறவு கொண்டார் என்று கேட்கிறீர்களா? பார்வையாளர்களே, வரலாற்றில் நாம் பார்ப்பது அனைத்தும் உண்மையா என்று நீங்கள் நம்புகிறீர்களா? பீஷ்ம பிதாமகர் போன்ற ஒரு தர்மப்பற்றுள்ள, சத்தியம் செய்த பிரம்மச்சாரி ஒருவர் ஒரு பெண்ணுடன் உடலுறவு கொண்டிருப்பார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இல்லையா? ஆனால் மகாபாரதத்தின் மிகப்பெரிய ரகசியங்களில் இதுவரை யாரும் திறக்காத ஒரு அத்தியாயம் ஒளிந்திருக்கிறது என்று நான் சொன்னால் அந்த கதையை கேட்க நீங்கள் விரும்புவீர்களா? அந்த கதை சாஸ்திரங்களின் தூசியில் புதைந்து கிடக்கிறது. ஏனென்றால் இந்த கதை காந்தாரியுடையது. அவர் ஒரு பார்வையற்ற திருதராஷ்டிரனின் மனைவி என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவரது மனம் ஒருபோதும் குருடாக இருக்கவில்லை. இந்த கதை ஒரு சத்திரிய பெண்ணுடையது. தனக்கு ஒரு பார்வையற்றவருடன் திருமணம் என்று அறிந்தபோது தன் கண்களை தானே கட்டிக்கொண்டாள், தான் பார்க்காத அந்த கணவனின் விரதத்தை காக்க. ஆனால் இந்த முடிவு வெறுமனே ஒரு பத்தினிக்கு உரியதா, அல்லது அவரது இதயத்திலிருந்த ஒரு வலியைப் பற்றி யுகங்களாக யாரிடமும் சொல்லவில்லையா? ஏனென்றால் திருமணத்திற்கு முன் காந்தாரி சிவனிடம் ஒரு வரம் கேட்டிருந்தார். எனக்கு நூறு மகன்களுக்கு தாயாகும் வரம் தர வேண்டும். சிவனும் அந்த வரத்தை கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் கேள்வி என்னவென்றால், அவர் இந்த வரத்தை கேட்டபோது அவர் ஒரு கன்னியாக இருந்தார். அப்போது பீஷ்ம பிதாமகர் அவரை காந்தார தேசத்திலிருந்து அழைத்து வர வந்தார். காந்தாரியின் தந்தை சுபலனுக்கும் பீஷ்மருக்கும் இடையே ஒரு ரகசிய ஒப்பந்தம் நடந்தது. அது வரலாற்றில் ஒருபோதும் வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த ஒப்பந்தம் திருமணத்தை பற்றியது மட்டும்தானா, அல்லது காந்தாரியை நூறு மகன்களுக்கு தாயாக்க ஒரு நிலை உருவாக்கப்பட்டதா? அது வம்சத்தை காக்க என்ற பெயரில் ஒரு தர்ம போர்வையால் மூடப்பட்டது. ஏனென்றால் திருதராஷ்டிரன் பிறப்பிலேயே பார்வையற்றவர். அவரது விந்தணுக்களில் நூறு மகன்கள் பிறக்கக்கூடிய சக்தி இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் காந்தாரி எப்படி நூறு மகன்களை பெற்றெடுத்தார்? எந்த தெய்வீக அற்புதமோ அல்லது வேறு ஒரு மனிதனின் உறவோ இல்லாமல் இது சாத்தியமா? அதன் பிறகு ஒரு நாள் இரவு காந்தார குகைகளில் ஒரு யாக குண்டம் எரிந்து கொண்டிருந்தது. உள்ளே இரண்டு பேர் மட்டுமே இருந்தனர், பீஷ்ம பிதாமகர் மற்றும் காந்தாரி. அது திருமணத்திற்கு பிந்தைய இரவு இல்லை, அது ஒரு குழந்தையை பெறுவதற்காக நடந்த யாகம். அது வெறுமனே ஒரு யாகம் மட்டும்தானா, அல்லது அந்த இரவில் தர்மத்தையும் குலத்தையும் காக்க ஒரு உறவு உருவாக்கப்பட்டதா? அதை யாரும் ஏற்கவில்லை. ஆனால் காந்தாரி அதை தனது வாழ்நாள் முழுவதும் கண்களின் கட்டோடு தனது உள்மனது வலியையும் சேர்த்து சுமந்து கொண்டிருந்தார். காந்தாரியின் வயிற்றிலிருந்து நூறு காந்தார புத்திரர்கள் பிறந்தபோது ஒரு பெண்ணும் அந்த பிரசவத்தை பார்க்கவில்லை. எந்த வைத்தியரும் அவளை தொடவில்லை. அந்த கதை சதையினால கட்டிகளாக பிறந்ததாக கூறப்பட்டது. அது ஒரு பெரிய ரகசியத்தின் அடையாளமா? கடைசியாக மகாபாரத போருக்கு பிறகு காந்தாரி ஸ்ரீகிருஷ்ணனை சபித்தபோது அந்த சாபம் வெறும் மகன்களை இழந்த வலியால் மட்டும் வந்ததில்லை.
அது ஒரு பெண் பிரம்மச்சாரி என்று அழைக்கப்படும் அந்த மனிதனுக்காக அனுபவித்த வேதனையின் வெடிப்பு. அவர்தான் அவள் வாழ்க்கையின் முதல் மனிதன் மற்றும் ஒருவேளை கடைசி மனிதனும் கூட. இங்கிருந்துதான் கதை தொடங்குகிறது. ஏனென்றால் இதுவரை நீங்கள் படித்தது வரலாறு. இப்போது நீங்கள் கேட்கப் போவது அந்த வரலாற்றின் ஒருபோதும் எழுதப்படாத உண்மை. பார்வையாளர்களே, இன்று நாம் ஒரு பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறோம். அது மகாபாரத வரலாற்றோடு மட்டுமின்றி தர்மம், மரியாதை மற்றும் மன உறுதியை அறிய விரும்பும் ஒவ்வொரு மனிதனின் உள்மனதோடும் தொடர்புடையது. இன்று பல யுகங்களாக மக்களின் மனதில் மறைந்திருக்கும் கேள்விக்கான பதிலை நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம்.
பீஷ்ம பிதாமகர் ஏன் காந்தாரியுடன் உடலுறவு கொண்டார்? இது வெறும் ஒரு கதையா, அல்லது இதற்கு பின்னால் தர்மத்தின் ஆழமான அடுக்கை தொடும் ஒரு உண்மை ஒளிந்திருக்கிறதா? தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரி என்று அழைக்கப்பட்ட தன் தந்தையின் சிம்மாசனத்திற்காக அனைத்தையும் துறந்த பீஷ்மர் தன் சத்தியத்திற்கு எதிரான ஒரு முடிவை எடுக்க முடியுமா? இன்று நாம் இந்த ரகசியத்தை முழுமையாக முழு உண்மையுடன் அறிந்து கொள்வோம். ஆனால் பார்வையாளர்களே, அதற்கு முன் நாம் ஒரு பெண்ணின் கதையை, ஒரு தவசியின் குரலை, இருளில் மூடப்பட்ட ஒரு ஜோதியின் போதனையை அறிந்து கொள்வோம். இந்த உலகம் அவளை காந்தாரி என்று அழைத்தது. அவள் கலியுகத்தின் அனைத்து பெண்களுக்கும் வாழ்க்கையின் மூன்று தெய்வீக போதனைகளை அளித்தார். ஒரு பெண் இந்த போதனைகளை உண்மையாக தன் வாழ்க்கையில் பின்பற்றினால் அவள் ஒருபோதும் துக்கப்படமாட்டாள். ஆம், இந்த மூன்று போதனைகள் எந்த சாஸ்திரத்திலும் எழுதப்படவில்லை, எந்த வேதத்திலும் இல்லை. அவை தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் கண்களை கட்டிக்கொண்டு தியாகம் செய்த ஒரு இதயத்திலிருந்து வெளிப்பட்டவை. தன் கணவனின் பலவீனத்தை தன் பலமாக ஆக்கிக் கொண்டவள். தன் மகன்களின் அதர்மத்தை பார்த்தும் தன் தர்மத்தை விட்டுக் கொடுக்காதவள். எனவே பார்வையாளர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காமல் இன்று நாம் இந்த தெய்வீக கதையை தொடங்குகிறோம். ஒரு தாயின் உணர்விலிருந்து, ஒரு பெண்ணின் தவத்திலிருந்து, உங்கள் இதயத்தை உலுக்கும் ஒரு ரகசியத்தின் ஆழத்திலிருந்து. ஆனால் தொடர்ந்து செல்வதற்கு முன் உங்களிடம் கைகூப்பி அல்ல, உண்மையான இதயத்துடன் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சற்று பொறுங்கள், இந்த விஷயத்தை உங்கள் மனதுடன் கேளுங்கள். கருட புராணத்தில் தர்ம ஞானம் அல்லது கதையை பாதியில் விட்டுவிடுபவர் அறியாமல் பாவம் செய்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒரு முழுமையடையாத கதை வெறும் கதையல்ல, அது ஒரு முழுமையற்ற யாகம் போன்றது. அது யாகத்தை முழுமையற்றதாக ஆக்கி புண்ணியத்திற்கு பதிலாக பாவமாக மாற்றிவிடுகிறது. எனவே உங்களிடம் கைகூப்பி வேண்டுகிறேன், இந்த வீடியோவை இறுதி வரை அவசியம் பாருங்கள். ஏனென்றால் இது வெறும் ஒரு கதையல்ல, வாழ்க்கையின் மிக ஆழமான ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு உண்மையான கதை.
நீங்கள் ஒரு உண்மையான சனாதனி என்றால், உங்கள் இதயத்தில் தர்மத்தின் மீது பக்தி இருந்தால், இந்த புனித முயற்சிக்கு உங்கள் ஆசிர்வாதத்தை கொடுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சேனல் பைரம் விஷனை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் கீழே கமெண்டில் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதுங்கள். ஏனென்றால் கடவுளின் பெயர் உச்சரிக்கப்படும் இடத்தில்தான் அதிர்ஷ்டமும் அமைதியும் வரும். சந்தன்கர் ஒரு சிறிய புனிதமான அரசு. அது சந்தன்கர் மலைகளின் அழகான மற்றும் அமைதியான பள்ளத்தாக்குகளில் அமைந்திருந்தது. இந்த அரசின் மன்னன் ஜெயதேவ் சிங். அவர் மிகவும் பக்திமிக்கவரும் தன் மக்களை தன் குழந்தைகளைப் போல் நேசிப்பவரும் ஆவார். அவரது நாட்டில் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தனர். யாருக்கும் எந்த கவலையும் பயமும் இல்லை. மன்னன் ஜெயதேவ் சிங்கிற்கு ஒரே ஒரு மகன். அவன் இளவரசன் தர்மவீர். அவன் மிகவும் பணிவானவன், இரக்க குணம் கொண்டவன் மற்றும் பக்தி மிக்கவன். மக்கள் அனைவரும் அவனை மிகவும் நேசித்தனர். அவன் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு பாதுகாவலனைப் போல இருந்தான்.
ஒரு நாள் மன்னன் ஜெயதேவ் சிங் தனது நான்கு துணிச்சலான காவலர்களுடன் வேட்டைக்காக காட்டிற்குச் சென்றார். அவர் தனது வில் மற்றும் அம்புகளுடன் காட்டின் ஆழத்தில் நுழைந்தார். அப்போது திடீரென ஒரு சிங்கம் அவரது கண்ணில் பட்டது. சிங்கத்தை பார்த்ததும் அவர் கடவுளின் பெயரைச் சொல்லி தன் அம்பை வில்லில் ஏற்றி எய்தார். அந்த அம்பு நேராக சிங்கத்தின் உடலில் பாய்ந்தது. காயமடைந்த சிங்கம் கோபமடைந்து மன்னன் மீது பாய்ந்து தாக்குதல் நடத்தியது. அதன் கூர்மையான நகங்களின் தாக்குதலில் மன்னன் கீழே விழுந்து மயக்கமடைந்தார். அதே நேரத்தில் சிங்கம் மீண்டும் தாக்குவதற்கு பாய்ந்தபோது கடவுளின் அருளால் நான்கு வீரர்களும் ஒரே நேரத்தில் தங்கள் அம்புகளை எய்தினர். அவை சிங்கத்தின் உடலில் பாய்ந்து அது அங்கேயே விழுந்தது. மன்னனை உடனே அரண்மனைக்கு தூக்கி வந்தனர். மன்னனின் நிலையை பார்த்து அரண்மனை முழுவதும் பதட்டம் உண்டானது. இளவரசன் தர்மவீர் இந்த செய்தியை கேட்டதும் உடனடியாக நாட்டின் சிறந்த மருத்துவரை வரவழைத்தார். மருத்துவர் மிகுந்த பக்தியுடன் சிகிச்சை அளிக்கத் தொடங்கினார். ஆனால் மன்னனின் சுயநினைவு திருந்தவில்லை. மெதுவாக அவரது உடல் நீல நிறமாக மாறத் தொடங்கியது. இதை பார்த்த அனைவருக்கும் பயம் ஏற்பட்டது. அப்போது வானத்தில் மின்னல் வெட்டியது. வேகமாக காற்று வீசத் தொடங்கியது. மேகங்களின் இடிசத்தத்தால் அரண்மனை முழுவதும் நடுங்கியது. ஒரு விசித்திரமான தெய்வீக உணர்வு சூழல் முழுவதும் பரவியது. அப்போது ஒரு மர்மமான சிரிப்பு கேட்டது. காற்றில் இருந்த மர இலைகள் சுழன்று ஒரு பெண்ணின் தெய்வீக வடிவத்தை எடுத்தன. அவள் சாதாரண பெண் அல்ல, அவள் வனதேவி. கோபத்துடனும் வீரத்துடனும் வலிமையுடனும் இருந்தாள். வனதேவி கர்ஜித்து, இளவரச தர்மவீர், என் கணவனான வனதேவ் சிங் வடிவத்தில் காட்டை பாதுகாத்து வந்தார். உன் தந்தை அவரை கொன்றுவிட்டார். எனவே நான் இந்த சந்தன்கர் அரசை முழுமையாக அழித்து விடுவேன். யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் என்றாள். இளவரசின் இதயம் நடுங்கியது. அவர் உடனே கைகளை கூப்பி கடவுளை நினைத்து தேவியின் கால்களில் விழுந்து, தாயே, கருணை காட்டுங்கள்.
என் தந்தை ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனை அவருக்கு கிடைத்துவிட்டது. அவர் இப்போது மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஆனால் மக்கள் அனைவரும் நிரபராதிகள். அவர்களை ஏன் துன்புறுத்த வேண்டும் என்றார். வனதேவியின் கோபம் குறையவில்லை. அவள் கடுமையான குரலில், என் கணவன் என்ன தவறு செய்தார்? அவர் யாருக்கும் தீங்கு இழைக்கவில்லை. பிறகு ஏன் அவர் கொல்லப்பட்டார்? இப்போது நான் யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் என்றாள். இளவரசன் மிகவும் பணிவுடன், தேவி, நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் கணவருக்கு மீண்டும் உயிரளிக்கும் வழி ஏதாவது இருந்தால், எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் அதை செய்வேன் என்றார். வனதேவியின் குரல் இப்போது கொஞ்சம் அமைதியானது. அவள், ஒரு வழி மட்டுமே உள்ளது. அது மாயத்தாமரை. அதன் சாறு என் கணவனுக்கு மீண்டும் உயிரளிக்க முடியும். உன் தந்தையும் மீண்டும் ஆரோக்கியமாக மாறலாம். ஆனால் அந்த தாமரை ஒரு மர்மமான இடத்தில் உள்ளது. அங்கு ஒரு உண்மையான தவசி மட்டுமே செல்ல முடியும் என்றாள். இளவரசன் மரியாதையுடன், தேவி, நீரே ஒரு சக்தி வடிவம். நீங்கள் ஏன் அந்த இடத்திற்கு சென்று மாயத்தாமரையை கொண்டு வரக்கூடாது என்று கேட்டார். வனதேவி, இல்லை இளவரசரே, அந்த இடத்திற்கு நான் செல்ல தடையுள்ளது. நான் போனால் எரிந்து விடுவேன். இந்த வேலை ஒரு பக்தனுக்கும் ஒரு உண்மையான பக்திமானுக்கும் மட்டுமே உரியது என்றாள்.
இளவரசன் தர்மவீர், அப்படியானால் சரி வனதேவி, நான் மாயத்தாமரையை கொண்டு வர செல்வேன். அதற்காக என் உயிரை கொடுக்க நேர்ந்தாலும் சரி. அங்கே செல்வதற்கான வழியை எனக்கு சொல்லுங்கள் என்றார். வனதேவி, இளவரசரே, அங்கே செல்வது எளிதல்ல. அங்கே செல்ல ஐந்து மாயக் கதவுகளை கடக்க வேண்டும். ஒவ்வொரு கதவிலும் ஒரு பெரிய ஆபத்து உள்ளது. மேலும் ஒவ்வொரு கதவையும் திறக்க ஐந்து வெவ்வேறு மாயப் பொருள்கள் தேவை. அந்த பொருள்கள் மாயக்கல், அற்புதம் தரும் மணி, மாயப்பழம், சிவப்பு முத்து மாலை மற்றும் தங்க இறக்கை என்றாள். வனதேவி மேலும், இந்த ஐந்தில் மாயக்கல் எங்கே கிடைக்கும் என்று மட்டுமே எனக்கு தெரியும். மற்றவை எங்கே இருக்கின்றன என்று எனக்கு தெரியாது. முதலில் இந்த ஐந்து மாயப் பொருள்களையும் எனக்கு கொண்டு வா என்றாள். இளவரசன், சரி, இப்போது மாயக்கல் இருக்கும் இடத்திற்கு செல்லும் வழியை எனக்கு கூறுங்கள். மற்ற நான்கு பொருள்களையும் நான் நானே தேடிக்கொள்கிறேன் என்றார். வனதேவி, கேள், இங்கிருந்து வடக்கு திசையில் பத்து மைல் தொலைவில் ஒரு காடு வரும். அந்த காட்டில் கல்லாலான ஒரு மனிதன் இருக்கிறான். அவன்தான் மாயக்கல் பற்றி உனக்கு சொல்வான். மேலும் நினைவில் கொள், ஒரு வருடத்திற்குள் நீ இந்த ஐந்து பொருள்களையும் கொண்டு வரவில்லை என்றால் நான் யாரையும் விட்டு வைக்க மாட்டேன். அனைத்தையும் அழித்து விடுவேன் என்றாள். இளவரசன் நம்பிக்கையுடன், வனதேவி, நான் நேரம் முடிவதற்குள் இந்த ஐந்து பொருள்களையும் கொண்டு வருவேன். ஆனால் அதுவரை என் தந்தைக்கு எதுவும் நடக்காமல் நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள். என் அரசில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்வீர்கள் என்றார். வனதேவி, சரி, இப்போது போ, அந்த ஐந்து மாயப் பொருள்களையும் தேடு.
அனைத்தையும் கொண்டு வந்ததும் என்னை அழை, நான் உடனடியாக வருவேன் என்றாள். இவ்வளவு சொல்லிவிட்டு வனதேவி சத்தமாக சிரித்துவிட்டு அங்கிருந்து மறைந்தாள். அவள் மறைந்ததும் வானிலை தெளிவானது. அடுத்த நாள் இளவரசன் தன் குதிரை, அதன் பெயர் பாடல், மேகம், வாள், வில், அம்பு மற்றும் பயணத்திற்குத் தேவையான சில அத்தியாவசிய பொருட்களுடன் ஒரு அறியப்படாத பயணத்தை தொடங்கினார். இளவரசர் தர்மவீர் தனது பந்தை மற்றும் அவரது அரசு மக்களை காக்க வழியும் துணையும் இல்லாத அந்த பயணத்தை தொடங்கினார். வனதேவி காட்டிய வழியில் அவர் வடக்கு நோக்கிச் செல்லத் தொடங்கினார். வழியில் மலைகளையும் ஆறுகளையும் சமவெளிகளையும் கடந்த பின் பத்து கோஸ் தொலைவில் ஒரு அடர்ந்த காடு தென்பட்டது. இளவரசர் அந்த காட்டின் எல்லைக்கு வந்து சேர்ந்தார். உள்ளே நுழைந்ததும் அச்சுறுத்தும் விலங்குகளின் சத்தங்கள் அவரது காதுகளில் விழுந்தன. ஆனால் அச்சப்படாமல் இளவரசர் முன்னேறினார். காட்டின் உள்ளே சற்று தூரம் சென்றதும் ஒரு கல் சிலை இளவரசரின் கண்ணில் பட்டது. அந்த சிலை ஒரு சிறிய புதர்களால் ஆன வட்டத்தின் நடுவில் நின்றிருந்தது. இளவரசர் தன் குதிரையான பாடலிலிருந்து இறங்கி சிலையின் அருகே சென்றார். அவர் புதர்களை அகற்றத் தொடங்கிய போது ஒரு புறா அவரை தாக்கியது. திடீரென நடந்த இந்த தாக்குதலில் இளவரசர் திடுக்கிட்டார். மெதுவாக அவர் தனது வாளை உருவினார். அந்த புறா மீண்டும் இளவரசரை தாக்க வந்தபோது அவர் அதை பிடித்து கொண்டார். புறாவை கொல்ல வாளை உயர்த்திய போது ஒரு ஆழமான தெய்வீக குரல், அதை கொல்லாதே, அது என் தோழன் என்று ஒலித்தது.
இந்த குரலை கேட்டதும் இளவரசர் நின்றுவிட்டார். அவர் சுற்றி பார்த்தார். ஆனால் யாரையும் பார்க்க முடியவில்லை. அதே குரல் மீண்டும் ஒலித்தது. நான் உன் முன்னால் தான் நிற்கிறேன். இளவரசர் உற்று நோக்கினார். அந்த குரல் அந்த கல்லாலான சிலையிலிருந்து வருவதைக் கண்டார். பிறகு அந்த சிலை, நீ யார், ஏன் இங்கே வந்தாய் என்று கேட்டது. இளவரசர் கைகூப்பி, நான் சந்தன்கர் இளவரசர் தர்மவீர், மாயக்கல்லை தேடி இங்கு வந்தேன் என்று பதிலளித்தார். அந்த சிலை அமைதியான குரலில், உனக்கு ஏன் மாயக்கல் வேண்டும் என்று கேட்டது. இளவரசர் பக்தியுடன், அந்த கல் ஒரு மாயக்கதவை திறக்கும். அந்த கதவுக்குள் மாயத்தாமரை உள்ளது. அந்த தாமரையால் என் தந்தையை குணப்படுத்த முடியும். மேலும் என் தந்தை சிங்க உருவத்தில் வனதேவரை கொன்றுவிட்டார். அவருக்கும் மீண்டும் உயிரளிக்க முடியும் என்றார். சிலை சற்று நேரம் மௌனமாக இருந்தது. பிறகு, அந்த மாயக்கல் முன்பு என்னிடம் இருந்தது, ஆனால் இப்போது இல்லை. அதை சக்திநாத் என்ற ஒரு மாயவாதி என்னிடமிருந்து பறித்துச் சென்று விட்டான் என்றது. இளவரசர் மரியாதையுடன், ஐயனே, தயவு செய்து இதெல்லாம் எப்படி நடந்தது என்று சொல்ல முடியுமா? எல்லாவற்றையும் விரிவாகச் சொல்வீர்களா என்று கேட்டார். சிலை கனத்த குரலில் பேசத் தொடங்கியது. என் பெயர் சங்கர். நான் என் மனைவி வைஷாலியுடன் இந்த காட்டில் வசித்து வந்தேன். வைஷாலி மிகவும் அழகானவள். அவளுடைய அழகுக்கு சொர்க்கத்தின் அப்சரஸ்களும் ஒளியிழந்தார்கள். நாங்கள் இருவரும் கடவுளின் அருளால் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் கடுமையான வெயில் காரணமாக நாங்கள் திறந்த வெளியில் படுத்தோம்.
குளிர்ந்த காற்று வீச நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம். அப்போது வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளிக்கற்றை தோன்றியது. அது ஒரு ஒளிரும் கோளம். அது மெதுவாக பெரிதாகிக் கொண்டே போனது. அந்த கோளத்திலிருந்து ஒரு தெய்வீக தேர், அதாவது பவனரதம் தோன்றியது. அதில் சக்திநாத் என்ற ஒரு மாயவாதி அமர்ந்திருந்தான். ஒருவேளை அவன் தனது பவனரதத்தில் சுற்றி வந்திருக்கலாம். அவனது தேர் எங்கள் மேலே வந்தபோது அவன் என் மனைவி வைஷாலியை பார்த்தான். அவளது அழகை பார்த்து அவன் மயங்கிப் போனான். அவன் உடனடியாக தனது பவனரதத்தை அங்கேயே நிறுத்தி கீழே இறங்கி வந்தான். அவன் ஒரு மந்திரத்தை சொல்லி என் மனைவி வைஷாலியை மயக்கமடையச் செய்தான். அவன் வைஷாலியை தூக்க முயன்றபோது நான் விழித்து கொண்டேன். அவன் கையில் ஒரு மாய கோல் இருந்தது. அவன் என் மீது ஒரு சக்தியை பிரயோகித்தான். ஆனால் கடவுளின் அருளால் எனக்கு ஒன்றுமாகவில்லை. அவன் ஆச்சரியப்பட்டான். அப்போது நான் என்னிடமிருந்த அந்த மாயக்கல்லை எடுத்து அவனை நோக்கி நீட்டினேன். அந்த கல் மிகவும் சக்தி வாய்ந்தது. சக்திநாத் தோற்றுப்போவதைக் கண்டு தந்திரம் செய்தான். அவன் ஒரு மாய வலையை விரித்தான். அதனால் என் கையிலிருந்த மாயக்கல் கீழே விழுந்தது. கல் கீழே விழுந்ததும் அவன் தனது கோலால் என் மீது மீண்டும் தாக்கினான். என்னை ஒரு கல் சிலையாக மாற்றிவிட்டான். நான் அங்கேயே அசைவின்றி நின்றேன். அவன் என் கண்முன்னே என் மனைவி வைஷாலியை தூக்கிச் சென்றான். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. இன்று வரை நான் இங்கேயே நிற்கிறேன். அதே மாயக்கல் மீண்டும் என்னை தொட்டால் மட்டுமே நான் என் அசல் வடிவத்திற்கு திரும்புவேன். மேலும் என் மனைவி வைஷாலியும் எனக்கு திரும்பி வர வேண்டும்.
இளவரசர் தர்மவீர் கல்லாலான சங்கரின் உருவத்தை அன்போடும் பக்தியோடும் பார்த்தார். பிறகு மிகவும் பணிவோடும் உண்மையோடும், சங்கர்ஜி, கவலைப்பட வேண்டாம். தாய் வைஷாலி இந்த உலகில் உயிருடன் இருந்தால் நான் அவளை கண்டுபிடிப்பேன். எப்படியும் அவளை உங்களிடம் திரும்ப கொண்டு வருவேன். இது என் வாக்கு என்றார். இவ்வளவு சொல்லிவிட்டு இளவரசர் தனது அன்பான குதிரை பாடலிடம் திரும்பினார். அவர் கடவுளின் பெயரை சொல்லி தாய் வைஷாலியை தேடி புறப்பட்டார். ஆனால் வைஷாலியை எங்கே தேடுவது, அந்த துஷ்ட மாயவாதி சக்திநாத்தை எப்படி அடைவது என்று அவருக்கு புரியவில்லை. இளவரசர் பல நாட்கள் அலைந்து திரிந்தார். மலைகள், ஆறுகள் மற்றும் காடுகளை கடந்து ஒவ்வொரு வழிப்போக்கனிடமும் கேட்டார். ஒவ்வொரு கோவிலிலும் பிரார்த்தனை செய்தார். ஆனால் வைஷாலியை பற்றியோ அல்லது மாயவாதி சக்தி நாட்டை பற்றியோ எந்த தடயமும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவர் அடர்ந்த காடுகளை கடந்து மாலையாவதற்கு முன் ஒரு நகரத்தை அடைந்தார். களைப்பால் அவரது உடல் சோர்ந்திருந்தது. இரவில் ஒரு விடுதியில் ஓய்வெடுத்துவிட்டு விடியற்காலையில் மீண்டும் பயணத்தை தொடங்கலாம் என்று அவர் நினைத்தார். இரவின் மூன்றாம் ஜாமத்தில், அதாவது விடியற்காலைக்குச் சற்று முன், இளவரசர் திடீரென்று விழித்துக் கொண்டார். வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளிக்கற்றை மேலும் கீழும் அசைவதைக் கண்டார். அவர் உடனடியாக விடுதியின் கதவை தட்டினார்.
விடுதியின் உரிமையாளர் தூக்க கலக்கத்தில் கண்ணை தேய்த்துக் கொண்டு வெளியே வந்து, என்ன இளவரசரே, ஏதேனும் பிரச்சனையா? உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்டார். இளவரசர், இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளியை பார்த்தேன் என்றார். விடுதி உரிமையாளர், ஐயா, நீங்கள் வெளியூர் என்பதால் உங்களுக்கு தெரியாது. அந்த ஒளி ஒரு மாயவாதியுடையது. இந்த நகரத்தின் கடைசி எல்லையில் ஒரு கருப்பு மலை உள்ளது. அந்த கருப்பு மலைக்கு அப்பால் அந்த மாயவாதி வாழ்கிறான் என்றார். இளவரசர் சக்திநாத்தின் பெயரை கேட்டதும் அவரது மனதில் ஒரு நம்பிக்கை ஒளிர்ந்தது. அவர் விடுதி உரிமையாளரிடம் மேலும் எதுவும் கேட்காமல் தனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டார். ஆனால் மனதில் கடவுளை தியானித்துக் கொண்டே இருந்தார். காலை எழுந்ததும் இளவரசர் தனது குதிரை பாடலில் ஏறி அந்த கருப்பு மலையை நோக்கி புறப்பட்டார். கருப்பு மலையைக் கடந்து மறுபக்கம் வந்தபோது ஒரு பிரம்மாண்டமான அழகான அரண்மனை அவரது கண்களுக்கு முன்பாக தோன்றியது. அது மாயவாதி சக்திநாத்தின் அரண்மனை என்பதை இளவரசர் புரிந்து கொண்டார். அவர் குதிரையை அந்த பக்கம் திருப்பினார். குதிரையும் கடவுளின் கட்டளைப்படி செல்வது போல வேகமாக ஓடி ஒரு பெரிய பாய்ச்சலில் தீப்பிழம்புகளைத் தாண்டி அரண்மனையின் வாசல் கதவை அடைந்தது. அரண்மனைக்குள் மாயவாதி சக்திநாத் தனது மாயக் கண்ணாடியில் இளவரசரின் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் புன்னகைத்துக் கொண்டு ஒரு பெரிய கதவை நோக்கி நடந்தான். கதவுக்கு முன்னால் நின்று மூன்று முறை கைத்தட்டினான். கதவு தானாக திறந்தது. உள்ளே ஒரு பெரிய அறை இருந்தது. அதன் நடுவில் ஒரு அழகான படுக்கையில் ஒரு பிரகாசமான பெண் அமர்ந்திருந்தாள். அவள்தான் வைஷாலி. அவள் மாயவாதியை பார்த்ததும் கோபமடைந்து, அட வஞ்சக மாயவாதியே, என் கணவர் சங்கர்ஜியிடம் என்னை போகவிடு.
நீ எவ்வளவு பெரிய மாயவாதியானாலும் சரி, நான் ஒருபோதும் உன்னை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். என் உயிர் போனாலும் உன்னைப் போன்ற ஒரு பாவியுடன் நான் ஏழு அடிகள் நடக்க மாட்டேன் என்று கத்தினாள். மாயவாதி ஒரு தீய சிரிப்பை சிரித்தான். சிரிக்காதே பெண்ணே, உன்னை காப்பாற்ற உன் கணவன் ஒரு இளவரசரை அனுப்பியுள்ளான். அவன் தன்னை மிகவும் வீரனும் புத்திசாலியும் என்று நினைக்கிறான். ஆனால் நான் யார் என்று அவனுக்குத் தெரியாது. நான் சக்திநாத், மரணத்தின் இன்னொரு பெயர். நான் அவனை துன்புறுத்திக் கொள்வேன். பிறகு அவனது சிதையில் நெருப்பு மூட்டி உன்னுடன் திருமணம் செய்து கொள்வேன் என்றான். இதற்கிடையில் இளவரசர் அரண்மனை வாசலை அடைந்திருந்தார். அவர் தனது வாளை உயர்த்தி, நான் வைஷாலியை அழைத்துச் செல்ல வந்தேன். அவளை அழைத்துக் கொண்டுதான் திரும்புவேன். யாராவது என்னை நிறுத்த முயற்சித்தால் என் வாள் அவனது தலையை உடலிலிருந்து துண்டித்துவிடும் என்று உரத்த குரலில் கூறினார். ஆனால் அவர் ஒரு அடி எடுத்து வைத்ததும் இளவரசர் ஒரு சக்தி வாய்ந்த தாக்குதலில் நடுங்கி மயக்கமடைந்து கீழே விழுந்தார். இப்போது அவர் வந்து சேர்ந்த இடம் ஒரு நீண்ட தாழ்வாரம். அதன் இருபுறமும் நிறைய அறைகள் இருந்தன. இளவரசர் அந்த மூடப்பட்ட அறைகளை பார்த்து, இத்தனை அறைகள் உள்ளன, வைஷாலி இவற்றில் ஒன்றில் தான் இருக்க வேண்டும். ஆனால் அது எந்த அறை? எப்படி தெரிந்து கொள்வது? அனைத்து கதவுகளும் மூடப்பட்டுள்ளன. நேரம் மிகவும் குறைவு. அரண்மனையில் நெருப்பு வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது என்று யோசித்தார். இளவரசர், இளவரசி வைஷாலி, நீ எங்கே இருக்கிறாய்? நான் உன்னை அந்த துஷ்ட மாயவாதியிடமிருந்து விடுவிக்க வந்தேன் என்று கூப்பிட்டார். கடவுளின் அருளால் இளவரசரின் அந்த கூக்குரல் வேலை செய்தது. ஒரு மூடிய அறையிலிருந்து ஒரு பரிதாபமான குரல் வந்தது. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், நான் இங்கே இருக்கிறேன். இளவரசர் அந்த திசையில் ஓடி அந்த அறைக்கு அருகில் சென்று கதவை உடைக்க முயற்சித்தார். ஆனால் கதவு திறக்கவில்லை. அந்த கதவு நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. இளவரசர் இந்த கதவை இப்போது பலவீனமாகிவிட்டது என்று யூகித்தார். இளவரசர் இரண்டு அடிகள் பின்வாங்கி கடவுளின் பெயரைச் சொல்லி முழு பலத்துடன் இரு கால்களால் எம்பி அந்த கதவைத் தாக்கினார். கதவு உடைந்து இளவரசர் உள்ளே விழுந்தார். உடனடியாக எழுந்து நின்றார். எதிரில் ஒரு அழகான பிரகாசமான பெண் நின்றிருந்தாள். இளவரசர் பணிவுடன், நீங்கள்தான் வைஷாலியா என்று கேட்டார். அவள், ஆம், நான் தான் வைஷாலி என்று பதிலளித்தாள். இளவரசர் உடனே அவளது கையை பிடித்து, வா, நான் உன்னை இங்கிருந்து விடுவித்து உன் கணவர் சங்கர்ஜியிடம் அழைத்துச் செல்ல வந்தேன் என்றார். அதன் பின் இளவரசர் தனது வீரம் மற்றும் கடவுளின் அருளால் மாயவாதி சக்திநாத்தின் கழுத்திலிருந்து மாயக்கல்லை பறித்தார். பிறகு இளவரசர் வைஷாலியுடன் சங்கர் இன்னும் கல்சிலையாக நின்றிருந்த அதே காட்டுக்குச் சென்றார். இளவரசர் பக்தியுடன் வைஷாலியிடம் மாயக்கல்லை கொடுத்து, இதை எடுத்துக்கொண்டு உன் கணவரை தொடும், கடவுளின் அருளால் அவர் திரும்பி வருவார் என்றார். வைஷாலி அந்த புனிதமான கல்லை தன் கணவரின் சிலையைத் தொட்டதும் ஒரு பிரகாசமான தெய்வீக ஒளி அங்கு பரவியது. அந்த ஒளி அடங்கியதும் அங்கே கல் சிலை இல்லை, புன்னகையுடன் சங்கர் நின்றிருந்தார். சங்கரும் வைஷாலியும் இருவரும் கைகளை கூப்பி இளவரசரை பார்த்து, இளவரசரே, நாங்கள் இருவரும் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் எப்போதும் கல் சிலையாகவே இருந்திருப்பேன். வைஷாலி அந்த துஷ்டனின் சிறையில் இருந்திருப்பாள் என்றனர். இளவரசர் உடனடியாக இருவரின் கைகளையும் கீழே இறக்கி, இல்லை, எனக்கு மரியாதை செய்யாதீர்கள். நான் இங்கே மாயக்கல்லை எடுக்க மட்டுமே வந்தேன். அதை பெற உங்களை விடுவிக்க அவசியம். இதில் எனக்கும் ஒரு சுயநலம் உண்டு. என் மீது அவ்வளவு மரியாதை வேண்டாம் என்றார். சங்கர் புன்னகைத்து அந்த மாயக்கல்லை இளவரசரிடம் கொடுத்தார். இப்போது மாயக்கல் கிடைத்தது. வைஷாலி இளவரசரை தனது குருவிடம் அழைத்துச் சென்றாள். குருஜி இளவரசருக்கு அடுத்த மர்மமான பொருள், அதாவது அற்புதமான மணி பற்றிய வழியைச் சொன்னார்.
இளவரசர் குரு மற்றும் வைஷாலியை வணங்கி மீண்டும் தனது குதிரை பாடலில் ஏறி கிழக்கு திசையை நோக்கி புறப்பட்டார். பயணம் மீண்டும் கடவுளின் பெயருடன் தொடங்கியது. வழியில் இளவரசர் ஒரு பூனையைக் கண்டார். அவர் அந்த பூனையை தொந்தரவு செய்வது சரியல்ல என்று நினைத்து அமைதியாக அதை பின்தொடர்ந்து சென்றார். அந்த பூனை அவரை பல பாதைகள், மரங்கள் மற்றும் பள்ளத்தாக்குகள் வழியாக ஒரு குகையின் வாசல் வரை அழைத்து சென்று அங்கேயே மறைந்துவிட்டது. இளவரசரும் பின்னால் சென்று குகையின் அருகில் சென்றார். அவர் உள்ளே செல்ல நினைத்தபோது திடீரென ஒரு இனிமையான மயக்கும் பெண்ணின் குரல் அவர் காதுகளில் கேட்டது. வாருங்கள் இளவரசரே, பைரவி ரத்னா உங்களை வரவேற்கிறார். இளவரசர் உடனடியாக அதிர்ச்சியடைந்தார். பூனை மறைந்த இடத்தில் இப்போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வயதுடைய தெய்வீக ஒளி கொண்ட ஒரு பெண் நின்றிருந்தாள். அவளது தோற்றம் ஒரு தேவிக்கு குறைவானது இல்லை. இளவரசர் சற்று தயக்கத்துடன், நான் இளவரசன் தர்மவீர் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். பைரவி ரத்னா ஒரு மென்மையான புன்னகையுடன், நான் பைரவி. எனக்கு கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் நிகழ்காலம் ஆகிய மூன்று காலங்களைப் பற்றியும் தெரியும். நீங்கள் இங்கே அற்புதமான மணியை தேடி வந்திருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன் என்று பதிலளித்தாள். இளவரசர் மிகவும் அமைதியான மற்றும் பணிவான குரலில், தேவி பைரவி, உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும்போது தயவுசெய்து அந்த அற்புதமான மணியை எனக்கு கொடுங்கள் என்றார். பைரவி ஆழ்ந்த மூச்சுவிட்டு, இளவரசரே, அந்த மணி என்னிடம் இருந்திருந்தால் நான் நிச்சயமாக அதை உங்களுக்கு கொடுத்திருப்பேன். ஆனால் அந்த மணி இப்போது என்னிடம் இல்லை என்றாள்.